தொடர்ந்து பள்ளி கல்லூரி மாணவர்களோடு பேசியிருக்கிறேன். ஆனா அந்த ஆன்மீக சொற்பொழிவு அப்படிங்கிறது எனக்கு மிக பரிச்சயம் இல்லாத, அனுபவம் இல்லாத ஒரு இடம். மிகப்பெரிய ஆன்மீக பெரியவர்கள், பேச்சாளர்கள், ஞானிகள், சமய குறவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த சமயத்தை எடுத்து சொன்னதுனால தான் இன்னைக்கு நம்ம உயிர் போட இந்த வழிபாட்டு முறையில் தெய்வ நம்பிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த அரும்பணியை எனக்கு கொடுத்த முருகன் அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆரம்பத்திலேயே நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி முளைப்பாரி ஏன் எடுக்கிறோம், முளைப்பாரி ஏன் எடுக்கிறோம் என்று யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. வீட்டுல பெரியவங்க, ஊருக்கு பெரியவங்க நிறைய பேர் இருப்பிய, சொல்லுங்க, முளைப்பாரி ஏன் எடுக்கிய? என் வேண்டுதல் நிறைவேறணும், அதுக்காக முளைப்பாரி எடுக்கணும்னு ஒரு அக்கா சொன்னாங்க. முளைப்பாரி எடுப்பதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய தத்துவமே அடங்கி இருக்கிறது. விதையோட தன்மை என்னன்னா, விதையை நீங்க சும்மா வச்சிருந்தா அந்த விதை விதையாத்தான் இருக்கும். ஆனா அந்த விதையை மண்ணுக்குள்ள போட்டா தான் அந்த விதை என்ன செய்யும், முளைக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் விதை சும்மா இருந்தா அது ஒண்ணுமே செய்யாது, அப்படியே தான் இருக்கும். ஆனா அந்த விதைக்குள்ள ஒரு உயிர் இருக்கு. அந்த உயிரை மண்ணுல போட்டா தான் முளைச்சி மேல வரும், இல்லைங்களா? அந்த விதை முளையா மாறி, அந்த முளை செடியா மாறி, அந்த செடி மரமா மாறி, அந்த மரத்துல ஒரு பூ பூத்து, அந்த பூ காய் காய்ச்சி, அந்த காய் கனியா மாறி, அந்த கனியிலிருந்து மறுபடியும் ஒரு விதை வந்து, அந்த விதை மீண்டும் மண்ணுக்குள்ள போய், இப்படி இந்த பூமி வந்து உயிர்ப்போட இருக்கிறதுக்கு என்னது காரணமா இருக்கு? இந்த பூமி உயிரோட இருக்கிறதுக்கு எது காரணமா இருக்கு? இந்த விதை, இந்த மண்ணு. இந்த மண்ணுல மாறி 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 இந்த விதை விழுறதுனால மாரியம்மன் மாரியம்மன் மாரியம்மன், இந்த மாரியம்மன் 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 என்னாச்சு? கடைசியில மாரியம்மன்னா நின்று நமக்கு இன்னைக்கு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த முளைப்பாரியோட தத்துவம் தெரிஞ்சா, இந்த உலகத்துக்கு மண்ணு தான் அடிப்படை. இந்த மண்ணுல இருந்தா எல்லா உயிரினங்களும் தோன்றியது. இந்த மண்ணிலிருந்து தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மண்ணிலிருந்து தான் நாம் அனைவருமே உயிரோடு இருக்கிறோம். நமக்கு அடுத்த சந்ததிகளும் இந்த பூமியில பிறக்கிறதுக்கு அடிப்படை காரணமா இருக்கக்கூடியது இந்த மண்ணு. அந்த மண்ணுல வரக்கூடிய விதை அப்படின்னு இந்த இயற்கையோடு இணைந்த ஒரு வழிபாட்டு முறைதான் இந்த முளைப்பாரி எடுத்தல். ஆக மொத்தத்துல நம்மளுடைய வழிபாடுகள் எல்லாமே இன்னொரு பக்கம் மாரியம்மனுக்கு இன்னொரு பேரு சொல்லுவாங்க. மாரி என்றால் மழை, மழையை தரக்கூடிய ஒரு தெய்வம் மாரி. அதனால ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஸோ மாரி என்பது மழை, மழையை தரக்கூடிய தெய்வம் மாரியம்மாள். இப்படி நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இயற்கை சார்ந்ததா இருக்கு. மண்ணு, மழை இயற்கை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. ஆனா இதுல பெரிய கொடுமை என்னன்னா, ஆத்தங்கரையோரம் உருவான ஒரு மனித சமூகம் இன்னைக்கு ஆறு நம்ம முளைப்பாரி கரைக்கிறதுக்கு கூட ஆத்துல தண்ணி இல்லை, முளைப்பாரி கரைக்கிறதுக்கு கூட அந்த ஆத்துல இருக்கக்கூடிய தண்ணி சுத்தமா இல்லை. அந்த அளவுக்கு நம்ம ஆத்தை அசுத்தப்படுத்தி வச்சிருக்கிறோம். அப்போ நம்மளுடைய அடிப்படையான வழிபாட்டு முறை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பஞ்சபூதங்களை பாதுகாக்கிறது, பஞ்சபூதங்களை வேண்டுறது. இந்த மண்ணும் மழையும் நமக்கு எதெல்லாம் நம்ம உயிர் வாழ்றதுக்கு அடிப்படை காரணமா இருக்குதோ, நம்ம உயிர் வாழ்வதற்கு எதெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கிறதோ, அது எல்லாம் தான் நமக்கு தெய்வமாக நாம் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். நம் குலத்தை காற்ற குலதெய்வம் நமக்கு தெய்வம். வாழ்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த இயற்கை, இந்த பஞ்சபூதங்கள், இவை அனைத்துமே நமக்கு தெய்வம்.